அண்ணா இருக்குண்ணா, நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேண்ணா.
போட்டு
ஆ சரிண்ணா, ஓகேண்ணா.
உடம்புக்கு நல்லது,
நாளைக்கு இருக்கும், இன்னைக்கு நிகழ்ச்சி மெயின்.
நாளைக்கு தான் நாளைக்கு தான் அபிஷேகம்.
இல்லைங்க, சுற்றிட்டே தான் இருக்கீங்க. ரொம்ப சுற்றுறாங்க இப்போ. ஆமாம், ஆமாம், நடக்கிறாங்க, நடந்து வந்து
ஆனால் இலவச கட்டும்போதே அப்போ சொன்னாங்க. போயிட்டு காலையில் போயிட்டு சாயங்காலம் அவனை வீடை கட்டி வச்சுட்டு நான் போய் திறக்கணும்னு எல்லாம் குடி போகாமலே வச்சுட்டு இருக்கேன். அப்படி மாதந்தோறும் அவங்களுக்கு கொடுக்கணும், வாழ்வாதாரத்துக்கு இது கார் கொடுக்கணும், பெட்ரோல் கொடுக்கணும், எல்லா செலவையும் உக்காந்துக்கிட்டே அவன் சாப்பிட்றான். கேட்டால் அவன் மண்ணின் மைந்தன். இதில் இல்லை. இப்போ இவங்களும் அவங்க இதை பிரித்து கொடுக்குற பினாங்கு பிரித்து கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க தமிழருக்கு. இவர் தான் நாங்கள் எல்லாம் கம்போடியா பெரிய உழைப்பு நம்ம தமிழன் இங்கேருந்து கருங்கல்லில் இருந்து கல்லில் ஏற்றி இது கப்பலில் ஏற்றிட்டு போய் இங்கே உழ
கம்போடியா ரொம்ப பெரிய.
கொஞ்சம் பேக் வந்தால் ஃபுல்லாக வரும்.
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணா.
கொஞ்சம் பேக் வாங்க. ம்.
சரி,
எல்லாம் தெரிஞ்ச கிருபானந்தா தான் பேசுவாங்க.
ஒரு நாளைக்கு ஆறாயிரம். மணி விழாவினை முன்னிட்டு தர்மாதி சின்னம்மா ஐயா அவர்களிடம் சன்னிதானத்திடம் இன்றைக்கு நாங்கள் வாழ்த்துக்களை பெற்றிருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது.
உடல்நிலை காரணமாக நான் உடனடியாக அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த வேண்டுகோளுக்கு ஏற்ப நாகை மாவட்டத்திலிருந்து நேரடியாக வந்து சன்னிதானம் அவர்களை சந்தித்திருக்கின்றோம். உங்களுக்கே தெரியும், நம்முடைய கடந்த ஆண்டு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இங்கே கல்லூரி வந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். சன்னிதானத்திற்கும் முத்தமிழர் கலைஞருடைய குடும்பத்திற்கும் இருக்கின்ற நெருக்கத்தை பற்றியெல்லாம் நம்முடைய கழகத் தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கல்லூரியில் நடந்த நிகழ்விலே அதை சொல்லியிருக்கிறார். எங்களை பொறுத்தவரைக்கும் சன்னிதானம் யார் வந்தாலும் எங்களுடைய திராவிட இயக்க தலைவர்களோடு அந்த கருத்துக்களோடு ஒத்து போகின்ற அளவிற்கான, அது கல்வி சேவையாக இருந்தாலும் மருத்துவ சேவைகளாக இருந்தாலும் இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்களுக்கு தேவைப்படுகின்ற உதவிகளை செய்வதாக இருந்தாலும் இன்றைக்கு முழுமையாக ஒரு தனி அரசாங்கம் போல மக்களுக்கு தேவையானதை துறை வாரியாக செய்யக்கூடியவர்கள் முதலிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக கருதக்கூடிய அவர்களிடம் இன்றைக்கு இங்கே வருகை தந்து அவருடைய மணிவிழாவில் கலந்து கொண்டது எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அதை நாங்கள் கருதுகின்றோம். நானும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நிவேதா முருகன் போன்றவர்களும் இயக்கத்தை சார்ந்தவர்களாம் இன்றைக்கு அவரை சந்தித்து அவருடைய வாழ்த்துக்களை பெற்றிருக்கின்றோம். பல்வேறு விதமான தகவல்கள் தன்னுடைய உழைப்பின் மூலமாக, தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக உலகத்தில் எங்கு சென்றாலும் தமிழர்களுடைய தனித்தன்மையை பறைசாற்றுகின்ற விதமாக அவர் எடுத்திருக்கின்ற முயற்சிகள். இப்பொழுது கூட பேசும்போது பினாங்கு நாட்டிற்கு சென்று வந்தது, அன்கோர்வாட்டுக்கு சென்று வந்தது, அங்கே எப்படி நம்முடைய ராஜராஜ சோழன் வந்து ராஜேந்திர சோழன் வரைக்கும் படையெடுத்து அங்கேயும் நம்முடைய தமிழனுடைய பெருமையை நிலைநாட்டியிருக்கார்கள் என்பதெல்லாம் சொல்லும் பொழுது தமிழன் மீது வைத்திருக்கின்ற அந்த பெருமைகளாம் அவர் எடுத்து சொன்னது உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக உள்ளது. ஒரு நல்ல ஒரு அனுபவ பகிர்வோடு உங்களது விடைபெறுகிறோம்.
சார், நேற்று இந்த நிகழ்வுக்கு வந்த ஜி கே வாசன்.